வணக்கம். இன்று 10ஆம் வகுப்பு ரிசல்ட்ஸ் வெளியிடப்பட்டிருக்கிறது. பொதுவாக அனைத்து மாணவர்களும் சிறப்பாக மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்கவே அந்த நிலைமை நிலவுகிறது. எமது பள்ளியிலும் மாணவர்கள் சிறப்பான மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். மொத்தம் இருக்கிற 199 மாணவர்களில் பாதி மாணவர்கள், கிட்டத்தட்ட 96 மாணவர்கள் 90% மேல் மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். 500க்கு 450க்கு மேல் பெற்றிருக்கிறார்கள். பொதுவாகவே இந்த 10ஆம் வகுப்பு ரிசல்ட் வந்தவுடன் மக்களுக்கு அடுத்து 11, 12 என்ன படிப்பது, எங்கு படிப்பது என்றெல்லாம் ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. பொதுவாக குறிப்பாக நீட் தேர்வு வரவிட்டு இது ஸ்டேட் போர்டில் படிப்பதா, சிபிஎஸ்சியில் படிப்பதா, வேறு பாடத்திட்டங்கள் படிப்பதா என்றெல்லாம் ஒரு கேள்விக்குறிகள் எழுந்துள்ளன. பொதுவாக இரண்டு பாடத்திட்டத்திலும் அட்வான்டேஜ் இருந்தாலும் கூட சிபிஎஸ்சியில் கொஞ்சம் அட்வான்டேஜ் கூட இருக்கிறது. முதல் காரணம், சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் 11ஆவது வகுப்புக்கு அரசு பொது தேர்வு கிடையாது. அது பொது கொஸ்டின் பேப்பர் வந்தாலும் கூட அந்தந்த பள்ளியிலேயே நடத்தி திருத்தும் முறையில் இருப்பதனால் மாணவர்களுக்கு மன அழுத்தம் இருக்கிறது. ஆனால் சிபிஎஸ்சி சில நல்ல சிஸ்டங்களையும் ஆங்காங்கே செக் அண்ட் பேலன்ஸ் வச்சிருக்கிறார்கள். அந்த தேர்வும் சிறப்பாக தான் நடைபெறுகிறது. ஆனால் மாணவர்களுக்கு அதில் அந்த மனம் அழுத்தம் இல்லாமல் இருக்கிறது. இரண்டாவது காரணம் வந்து சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் உள்ள புஸ்தகங்களில் உள்ள பக்கங்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. உதாரணத்துக்கு பயாலஜியில் வந்து 11th ஸ்டாண்டர்டில் 251 பக்கம்தான் சிபிஎஸ்சி பாடப்புஸ்தகத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அதுவே 600 சொச்சம், 602 பக்கங்கள் உள்ள புஸ்தகமாக இருக்கிறது. அதே போல் 12ஆம் வகுப்பில் பயாலஜியில் மொத்தமே 227 பக்கம்தான் அந்த புஸ்தகத்தில் இருக்கிறது. அது தமிழக பாடத்திட்டத்தில் 506 பக்கங்கள் இருக்கின்றன. ஆக மொத்தம் சிபிஎஸ்சி முடித்து நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது நீங்கள் ரிவைஸ் செய்வதற்கு அங்கு வெறும் 478 பக்கங்கள் இருக்கின்றன சிபிஎஸ்சியில். ஆனால் மாநில பாடத்திட்டத்தில் 1108 பக்கங்கள் கொண்ட புஸ்தகமாக இருக்கிறது. அப்பொழுது ரிவைஸ் செய்வது என்பது எதில் எளிதாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மேலும் நீட் தேர்வில் பயாலஜி பாடம், குறிப்பாக பயாலஜி பாடம் என்சிஆர்டி, அதாவது சிபிஎஸ்சியின் புஸ்தகத்தின் அடிப்படையிலேயே அதிக கேள்விகள் கேட்கப்படுகின்ற அனைவருக்குமே தெரிந்த விஷயமாக இருக்கின்றது. இது போல கெமிஸ்ட்ரியிலும் அப்படிதான். இங்கே வந்து 2 வருடமும் சேர்த்து கிட்டத்தட்ட 1200 பக்கங்கள் சிபிஎஸ்சி ஸ்டேட் போர்டில் படிக்க வேண்டியிருக்கு. சிபிஎஸ்சியில் மொத்தமே 600 சொச்ச பக்கங்கள் தான் படிக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் இரண்டு விஷயத்தில் சிபிஎஸ்சிக்கு கொஞ்சம் கை கொடுக்கிற நிலைமையில் இருக்கிறது. அதற்கு காரணம், இந்த குறைந்த சிலபஸை விரைவில் பள்ளிக்கூடங்களில் சிலபஸ் முடிக்க விட்டு அவருக்கு ரிவிஷனுக்கு அதிக டைம் கிடைக்கிறது. அதே போல் நீட்டுக்கும் ரிவிஷனுக்கு இந்த புஸ்தகத்தை நீங்கள் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணுற சமயத்தில் அந்த புஸ்தகத்தை நீங்கள் உங்களால் இரண்டு முறை ரிவிஷன் பண்ணக்கூடிய நிலைமை இருக்கிறது. இதுதான் இதனால் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை நோக்கி மாணவர்கள் செல்வதற்கு ஒரு காரணமாக அமைகிறது என்று சொல்லலாம். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை பொறுத்த மட்டும் சிலபஸ் சிறிது குறைவாக இருந்தாலும் அவர்கள் தேர்வு என்பது ஒரு சேலஞ்சிங்கான தேர்வு. இந்த வருடம் தமிழ்நாட்டில் இருந்ததைப் போலவே ஃபிசிக்ஸ் பாடத்திட்டம் தேர்வு அங்கு கடினமாக இருந்திருக்கிறது. இனி ரிசல்ட் வரவிட்டு தான் தெரியும். இரண்டு திட்டத்திலும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருந்தாலும் கூட மாணவர்கள் சிபிஎஸ்இ பாடத்தை நோக்கி போவதற்கு இதுதான் காரணமாக இருக்கும் என்று. மகாராஜனர் ஜெயேந்திர சுவாமிகள் வெளியுள்ளா பள்ளியின் நிர்வாகத்தின் கீழேயே ஒரு சிபிஎஸ்இ பள்ளிக்கூடமும் இயங்குகின்றது. அது இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக +2 மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பியிருக்கிறது. பொதுவாக மாணவர்கள் அதனால் இங்கிருந்து சிபிஎஸ்இ படிப்பதற்கு ஆர்வமாக உள்ளார்கள் என்பதை தெரிவித்துக்